எதுக்கா நீங்க dmk போய் சேர்ந்தீங்க? நீங்க தான் ரிமோட் கண்ட்ரோல் எல்லாம் தூக்கி போட்டீங்களே டெலிவிஷன் மேல. ஏன் நீங்க மறுபடியும் அங்க போனீங்கன்னா ரிமோட்டை தூக்கி போட்டேன். அதான் அதான் சொன்னேன், விமர்சிக்கும் உரிமை ஜனநாயகத்துக்கு உண்டு. அது தூக்கி போட்டேன். ஆனா ரிமோட்டை வேற ஆள் தூக்கிட்டு ஓடிட்டா. ஆகா அங்க போக கூடாது ரிமோட்டு.
KamalHaasan பேசுறது புரிஞ்சு நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்கனாலே நீங்கள் உங்கள் லெவல் ரொம்ப ஹை சார். எனக்கு புரியல, நான் அந்த வீடியோ பார்த்தேன். அது அது நீங்கள் ஏதாவது ஒரு கோனார் நோட்ஸ் போட்டு விளக்குனீங்கன்னா நான் பதில் சொல்ல முடியல. ஏன்னா நான் பார்த்ததில் எனக்கு எதுவும் புரியல. அது டார்ச் அது டார்ச்சா டார்ச்சரானே தெரியல.
உங்களுக்கு உண்மையிலே அது புரியலையா?
அது மக்கள் ஏதோ டார்ச்சர் பண்ணியிருக்காரு. அவர் அவர் ஏதோ விளக்கம் கொடுக்குறேன்ற போர்வையில் டார்ச்சர் தான் பண்ணியிருக்காரு. எனக்கு எனக்கு புரியல, ஒன்றும் புரியல. கமல்ஹாசனுக்கு ஒரு விஷயம் இருக்குது, அவரால் எதையுமே மக்களுக்கு புரிய வைக்க முடியாது. He is not a mass communicator. He is not a mass. இன்னைக்கு காலையில் என்ன சாப்பிட்டீங்க அசோக்கு?
நான் இட்லி சாப்பிட்டேன்.
அவ்வளோதான். இதே கேள்வி KamalHaasan கேளுங்க, இன்னைக்கு காலைல இட்லி சாப்பிட்டேன்னு சொல்ல மாட்டார். அதாவது அது ஒரு அரிசி மாவில் வெள்ளையாக உருண்டையாக சப்பையாக நீராவியிலே வெந்து இப்படியே சொல்லி விளக்கி அது என்ன சாப்பிட்டு தெரியாமல் கேட்டேன் சார், மன்னிச்சுங்க சார் நம்ம கேட்டு ஓடியே தான் வரணுமே தவிர, ராகுல் காந்திக்கு ரொம்ப க்ளோஸாக வேறு இருக்கிறார் இப்போ. அதனால ராகுல் இப்படி தான் பேசுவார், அவர் பேசுறதும் புரியாது. அதனால இந்த இவங்கெல்லாம் ஒரே இனம், என் இனமடா அப்படின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி இப்போ ராகுல் சந்தோஷப்படுவார், என் இனமடா அப்படின்னு சொல்ல கமல்ஹாசனை பார்த்து சந்தோஷப்படுவார். எனக்கு புரியல, நீங்கள் புரிஞ்சால் சொல்லுங்கள், நான் விளக்கி சொல்கிறேன். நான் இல்லை அண்ணன் ஸ்டாலின்கிட்ட கேளுங்க, அவருக்கு ஒருவேளை கமல் பேசுறது அவருக்கு புரிஞ்சிருக்கலாம். கூட்டணியில் வச்சிருக்காரு, எம்பி பதவியில் அவர் தானே கொடுத்தாரு. இப்படி KamalHaasan அசம் பார்லிமெண்ட்டில் பேசுறதானே யாருக்கு புரியும் பாவம்.
எதுக்கா நீங்க dmk போய் சேர்ந்தீங்க? நீங்க தான் ரிமோட் கண்ட்ரோல் எல்லாம் தூக்கி போட்டீங்களே டெலிவிஷன் மேல. ஏன் நீங்க மறுபடியும் அங்க போனீங்கன்னா ரிமோட்டை தூக்கி போட்டேன். அதான் அதான் சொன்னேன், விமர்சிக்கும் உரிமை ஜனநாயகத்துக்கு உண்டு. அது தூக்கி போட்டேன். ஆனா ரிமோட்டை வேற ஆள் தூக்கிட்டு ஓடிட்டா. ஆகா அங்க போக கூடாது ரிமோட்டு.
KamalHaasan பேசுறது புரிஞ்சு நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்கனாலே நீங்கள் உங்கள் லெவல் ரொம்ப ஹை சார். எனக்கு புரியல, நான் அந்த வீடியோ பார்த்தேன். அது அது நீங்கள் ஏதாவது ஒரு கோனார் நோட்ஸ் போட்டு விளக்குனீங்கன்னா நான் பதில் சொல்ல முடியல. ஏன்னா நான் பார்த்ததில் எனக்கு எதுவும் புரியல. அது டார்ச் அது டார்ச்சா டார்ச்சரானே தெரியல.
உங்களுக்கு உண்மையிலே அது புரியலையா?
அது மக்கள் ஏதோ டார்ச்சர் பண்ணியிருக்காரு. அவர் அவர் ஏதோ விளக்கம் கொடுக்குறேன்ற போர்வையில் டார்ச்சர் தான் பண்ணியிருக்காரு. எனக்கு எனக்கு புரியல, ஒன்றும் புரியல. கமல்ஹாசனுக்கு ஒரு விஷயம் இருக்குது, அவரால் எதையுமே மக்களுக்கு புரிய வைக்க முடியாது. He is not a mass communicator. He is not a mass. இன்னைக்கு காலையில் என்ன சாப்பிட்டீங்க அசோக்கு?
நான் இட்லி சாப்பிட்டேன்.
அவ்வளோதான். இதே கேள்வி KamalHaasan கேளுங்க, இன்னைக்கு காலைல இட்லி சாப்பிட்டேன்னு சொல்ல மாட்டார். அதாவது அது ஒரு அரிசி மாவில் வெள்ளையாக உருண்டையாக சப்பையாக நீராவியிலே வெந்து இப்படியே சொல்லி விளக்கி அது என்ன சாப்பிட்டு தெரியாமல் கேட்டேன் சார், மன்னிச்சுங்க சார் நம்ம கேட்டு ஓடியே தான் வரணுமே தவிர, ராகுல் காந்திக்கு ரொம்ப க்ளோஸாக வேறு இருக்கிறார் இப்போ. அதனால ராகுல் இப்படி தான் பேசுவார், அவர் பேசுறதும் புரியாது. அதனால இந்த இவங்கெல்லாம் ஒரே இனம், என் இனமடா அப்படின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி இப்போ ராகுல் சந்தோஷப்படுவார், என் இனமடா அப்படின்னு சொல்ல கமல்ஹாசனை பார்த்து சந்தோஷப்படுவார். எனக்கு புரியல, நீங்கள் புரிஞ்சால் சொல்லுங்கள், நான் விளக்கி சொல்கிறேன். நான் இல்லை அண்ணன் ஸ்டாலின்கிட்ட கேளுங்க, அவருக்கு ஒருவேளை கமல் பேசுறது அவருக்கு புரிஞ்சிருக்கலாம். கூட்டணியில் வச்சிருக்காரு, எம்பி பதவியில் அவர் தானே கொடுத்தாரு. இப்படி KamalHaasan அசம் பார்லிமெண்ட்டில் பேசுறதானே யாருக்கு புரியும் பாவம்.